Hi friends, புது புது கிராம சமையல் இன்றைக்கி நம்ம வாழைக்காயும் பாசிப்பருப்பும் சேர்த்து குருமா செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்குறோம், ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்குறோம், தேங்காய் தேவையான அளவுக்கு எடுத்துருக்குறோம், 4 தக்காளி எடுத்துருக்குறோம், 2 வாழைக்காய் எடுத்துருக்குறோம், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு, பூண்டு அரைக்கட்டி எடுத்துருக்குறோம், இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம், கிராம்பு 2, பட்டை 2 எடுத்துருக்குறோம், பாசிப்பருப்பு 100 கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறோம். வாங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்த பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம எடுத்த பூண்டு, இஞ்சி, பட்டை கிராம்பு அரைச்சிக்கலாம். எடுத்த தேங்காய், தக்காளி, வெங்காயம் இதையும் அரைச்சிக்கலாம். நம்மளோட பருப்பு வந்து வெந்துருச்சு. இது வந்து குழண்டு போகிற அளவுக்கு வேக வேண்டியதில்லை. இந்த மாதிரி வெந்தால் போதும், குழண்டு போகிற அளவுக்கு வேக வேண்டியதில்லை. நம்ம இதை அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்த மசாலா அரைச்சிட்டோம். இது வந்து ஒரு பச்சை மிளகாய் பிளந்து விட்டு வச்சுக்கிட்டோம், கருவேப்பிலை வச்சுருக்குறோம், தாளிப்புக்கு கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். எடுத்த வெங்காயத்தில் கொஞ்சம் இதில் அரைச்சிட்டோம் தக்காளியோடு சேர்த்து. வாழைக்காய் வந்து கட் பண்ணிட்டோம். வாழைக்காயோடையும் 2 முருங்கைக்காய் இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிட்டோம். இதில் வந்து நீங்கள் கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கக்கூடிய எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இப்போ குழம்பு தாளிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் செவந்துருச்சு, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த இஞ்சி, பூண்டு, பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். இது மிக்சியில் கம்மியாக இருந்தால் அரைச்சோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும், கெட்டியாக வராது. இப்போ நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். வாழைக்காயும் முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் காய் கொஞ்சம் வதங்கிறதுக்கு விடணும். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணி கம்மியாக வச்சிங்கன்னா கரெக்டாக குழம்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி வேணும்னா ஊற்றிக்கோங்க. திக்காக இருந்தால் காய்கறி வேகணும். நமக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நம்ம விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு வேக விட்டுறலாம். காயெல்லாம் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நீங்கள் பச்சை பயிரோட பருப்பு எடுத்துக்கலாம், கொள்ளோட பருப்பு, நரிப்பயிரோட பருப்பு, இந்த 3 பருப்புலேயும் வச்சோம்னா இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்மளோட குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இது காய் வேகிற அளவுக்கு தண்ணி இருக்குது. நம்ம மூடி விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்துக்கலாம். நம்மளோட குருமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிற எல்லா காயுமே, நீர்க்காய் இல்லாமல் மற்ற காய் எல்லாமே போட்டிங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பருப்பு வந்து பச்சை பயிரோட பருப்பு, கொள்ளு பருப்பு, நரிப்பயிரோட பருப்பு, இந்த பருப்பில் வச்சா நல்லாயிருக்கும். அவரை பருப்பில் எல்லாம் வைக்கக்கூடாது, அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது இந்த குழம்புக்கு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து வெள்ளை சாப்பாடு, இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு வாழைக்காய் போட்ட குருமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.